சரி, எல்லாரும் கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஐந்து விழுக்காடு நீங்க உரசி பார்த்தா அவர்கள் தங்களை நாடக கலைஞராகத்தான் அடையாளம் கண்டிருப்பார்கள். இதற்கு பெரிய மிக சிறந்த ஒரு உதாரணம், ரெண்டு நாடுகளுக்கு தேசிய கீதம் தந்த ஒரே கவிஞன் ரவீந்திரநாத் தாகூர். அந்த ரவீந்திரநாத் தாகூர் தன்னுடைய பதினோராவது வயதில் கீச்காவத் கீசகவதம் என்ற நாடகத்தில் நாடக நடிகராகத்தான் தன் பயணத்தை துவங்கினார். ஆக நாடகத்திற்கு அவ்வளவு ஒரு வலிமை. எந்த இடத்தில் நாடகம் நடந்தாலும் ஒரு ஒரு வார்த்தை ஒரு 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 பிரயோகத்துக்கு சொல்றவங்க சொல்லுவாங்க, சார் ராமநாமம் எங்கெல்லாம் ஒலிக்கிறதோ அங்கெல்லாம் ஆஞ்சநேயர் இருப்பார் அப்படின்னு ஒரு பிரயோகம் உண்டு. அது கடவுள் பக்தி சம்பந்தப்பட்டது. அதே மாதிரி நான் இன்னொன்றை மனப்பூர்வமாக இன்றளவும் நான் ஏற்றுக்கொள்வது, எங்கெல்லாம் நாடகம் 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 என்று உச்சரிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் சங்கரதாஸ் சுவாமிகள் இருந்து கொண்டே இருக்கிறார். நீங்க சாமி நாடகத்தை போட்டாலும் சரி, சங்கரதாஸ் சாமி நாடகம் இல்லாமல் வேற சாதாரண நாடகத்தை போட்டாலும் சரி, அந்த கூறுபாடுகள் அண்ணன் சொன்னார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வரைக்கும் உள்ள திரைப்படங்கள் சாமியுடைய நாடகத்தை ஒட்டி வந்தவை தான் என்று. அல்ல அல்ல, இன்னும் நூறு வருஷம் கழிச்சு சினிமா எடுத்தாலும் அது தமிழ் மொழி உச்சரிக்கப்படுமேயானால் சாமியுடைய தாக்கம் இல்லாமல் எடுக்க முடியாது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, மிக பெரிய ஒரு பெரிய காரணமே கிடையாது, ரொம்ப சாதாரணமான காரணம். ஒருவன் தன்னை தானே நெறிப்படுத்துகின்ற பொழுது உலகை உய்விக்க முடியும் அப்படிங்கிறத கண்டுபிடித்த மிகப்பெரிய உலக நாடக பேரறிஞன் எங்க சங்கரதாஸ் சாமி. அவருடைய நூற்றாண்டு நிறைவு செய்து நினைவேந்தல் முடிந்து இப்போ நிறைவு பகுதியாக காவியா பதிப்பகம் முன்னெடுத்து செய்வதை ஒரு நடிகராக மட்டுமல்ல, ஒட்டுமொத்த அத்தனை நாடக கலைஞர்கள் சார்பாக என்னுடைய வணக்கத்தை காவியா சண்முகசுந்தரம் அவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் இந்த காவியாவுக்கு மட்டும் ஒரு சிறப்பு உண்டு, அதுக்கு ஒரு தனி பெக்குலியரா ஒரு சிறப்பு இருக்கு. இவ்வளவு பெரிய கண்காட்சி இருக்கிறது, புத்தக கண்காட்சி. புத்தகத்தை மேலிருந்து கீழ் நோக்கி வாசித்தால் வாசிப்பவனுடைய தரம் கீழிருந்து மேல் நோக்கி உயரும் அப்படின்னு கவிஞர் நெல்லை ஜெயந்தாவுடைய வரிகள் நம்ம எல்லாருக்குமே தெரிந்த ஒன்று. எல்லாருமே புத்தகத்தை பதிப்பிப்பார்கள், பேராசிரியர்கள் வாங்கிட்டு போவாங்க, மாணவர்கள் போய் படிச்சு பேராசிரியராக மாறிடுவாங்க. ஆனா காவியா மட்டும்தான் பேராசிரியர் பதிப்பாளராக மாறிய முன்னோடியாக இருந்தது. அவர் சொன்னாரே, நண்பர்களே, சங்கரதாஸ் சுவாமி அப்படின்னா நம்மெல்லாம் நினைக்கிற ஏதோ அந்த தாஸுங்கிற பேர் கொஞ்சம் சங்கடமா இருக்கு, சாமிங்கிற பேர் சங்கடமா இருக்கு. அப்படி அல்ல.
ஓரிரு வார்த்தைகளில் எப்படி நெறிப்படுத்தினார் என்பதை மட்டும் சொல்லிவிடுகிறேன். அவங்கவுங்க அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரிலாம் ஏற்றி பேசுறது. கூட்டத்தில் தனக்கு பிடித்தமான ஒரு நபர் வந்துட்டா ஹாய் how are you அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி பேசுறது. அப்படியெல்லாம் இப்பொழுது மட்டுமல்ல, அது அந்த காலத்திலும் இருந்தது. ஒழுக்கம் என்பது ஒரு கலைஞனுக்கு உயிர் மூச்சு போன்றது, மூச்சு காற்றை விட முக்கியம் என்பதை முதல் முதலில் நாம் இப்படியெல்லாம் செய்யக்கூடாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல தத்துவ மீனலோச்சினி வித்துவ பாலகான சபாங்கிறத தனியா ஒரு ட்ரூப் ஆரம்பிக்கிறார். முதல்ல ஆரம்பிக்கின்ற பொழுது அதுக்கு பாலங்கிற வார்த்தை சேரலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல தான் பத பாலங்கிறது சேருது. ஆறு ஆண்டுகள் தான் பாய்ஸ் கம்பெனி நடத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல சாமி காலமாயிட்டார். இதற்கு இடையில் பம்மல் சம்பந்த முதலியாருடைய நாடகத்திற்கு இவருடைய பாடல் கொடுக்கிறார். சக நாடக ஆசிரியர்களை மதிக்கிறார், சகஜமாக உரையாடுகிறார். எப்பொழுதும் போல சாயங்காலம் பாண்டிச்சேரியில கொஞ்சம் சாயங்கால நேரத்தில் அப்படியே மெதுவாக நடந்து வந்துகிட்டு இருந்தார். இது அவருடைய பதிவு. ஒரு நான் சொல்றது ஆத்தன்டிக்கான பதிவு, பழைய புத்தகம். நான் இந்த புத்த இந்த சம்பவத்தை நான் மதுரையில வச்சு ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி நாடக முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி நாடக சகோதரர்களோடு எங்க கலைஞர்கள் பெருமக்களோடு உரையாடி கொண்டிருந்தேன். அப்போதான் ஒருத்தர் சொன்ன, சொல்லு நீ சொல்லு நீ சொல்லு. என்ன தப்பா சொல்றனோ? இல்லைங்க, நீ சொல்லு, சாமியை பத்தி நீ சொல்லும் போது எங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்பு, நீ சொல்லு அப்படின்னு ஒரு பெரியவர் கேட்டுக்கிட்டே இருந்தார். சாமி பாண்டிச்சேரி கடற்கரை சாலையில் வந்து கொண்டிருந்தார். அப்ப பழைய புத்தக கடை ஒன்று இருந்தது. முன்னட்டை பின்னட்டெல்லாம் இல்லை. அந்த புஸ்தகத்துக்கு பேரு அல்லி அரசாணி மாலை பாடல். அம்மானையில தொகுத்த பாடல் அது. அதை வாங்கி படிக்கிறார். சும்மா அப்படி ஒரு கிளான்ஸ் விட்டார். உட்கார்ந்துட்டு ஒரே நாள் இரவு உட்கார்ந்து பவளக்குடி நாடகம் எழுதுறார். இது ஒரு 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 மனிதன் தன்னை இலக்கியத்தோடும் இசை ஞானத்தோடும் எப்படி ஈடுபடுத்தி கொண்டார் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. அந்த நேரத்தில் தான் கண்ணுசாமி பிள்ளைங்கிற பெரியவர் அவங்க பையங்க மூணு பேரோட சேர்ந்து அவங்க குரூப்ல சேர்ந்து வாழ்வியலுக்கும் அந்த நாடக கம்பெனி இருக்கட்டுமே என்று பயன்படுத்தி கொண்டார்கள். அந்த பையனை கூப்பிட்டு நீ போடுற இந்த வேஷத்தை, அர்ஜுன வேஷத்தை என்று முதல் முதல்ல சங்கரதாஸ் சுவாமி ஒரு பையனை, சின்ன பையன், ஆறு வயசு பையனை ஹீரோவாக்குனார். அவர்தான் பல நூற்றாண்டுகள் சங்கரதாஸ் சுவாமியுடைய பெயரை இந்த மண்ணில் நிலைநிறுத்த போராடிய மாபெரும் கலைஞன் டி கே சண்முகம்.
அண்ணன் சொன்னாரு, அரிமானண்ணன் சொன்னாரு, இந்த சங்கரதாஸ் சாமியுடைய மொத்த தொகுப்பை சாமியை பத்தி பேசுறதும் இந்த தொகுப்பு இதுவரையில் வேற எந்த பதிப்பகத்திலும் இல்லை, வேற எந்த ஆசிரியரும் இப்படி தொகுத்து செய்யல. நாங்க அடிக்கடி கிண்டலுக்கு நான் சொல்லுவேன்.